ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சிறிது நாட்களுக்கு முன்பு நம்ம கோவை சிஎஸ்ஐ இமானுவேல் தேவாலய பாதிரியார் வந்து ஒரு வீடியோவில் என்ன பேசியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹிந்துக்கள் பற்றியும் ஹிந்துக்களுடைய கலாச்சாரத்தை பற்றியும் மற்றும் ஹிந்துக்கள் எல்லாம் சாணம் சாப்பிட்றவங்க, மலத்தை திங்கிறவங்க, ஆனால் அந்த மலத்தை போடுற மாடை மாட்டை திங்கிறவன் கீழ் ஜாதி, அந்த மலத்தை திங்கிறவன் உயர் ஜாதி அப்படிங்கிற மாதிரி ஹிந்துக்களுடைய அவங்க பண்ற அந்த பூஜை முறையா இருக்கட்டும், இல்லை கும்பிடுற கடவுளா இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக ஹிந்து மதத்தை கேவலப்படுத்தும் விதமாக பேசிய பாதிரியார் வந்து தற்போது ஹிந்து நண்பர்களே மன்னித்து விடுங்கள், எனக்கு சிறு வயதிலிருந்தே ஹிந்து நண்பர்கள் இருக்காங்க அப்படி இப்படின்னு இப்ப மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இந்த வீடியோ கண்டிப்பா பார்த்துட்டு நம்ம ஹிந்துக்கள் ஒற்றுமையா இருப்பதால் தான் இது போல மன்னிப்பு வீடியோக்கள் எல்லாம் வருது, எனக்கு என்ன அப்படின்னு நம்ம வந்து எந்த ஒரு இதுவும் கண்டு கொள்ளாமல் இருந்தோம் அப்படின்னா இன்னும் இது மாதிரி பல பாதிரியார்கள் ஹிந்து மதத்தையும் ஹிந்து கடவுள்களையும் கொச்சைப்படுத்தி பேசுவார்கள். கண்டிப்பா நம்ம ஹிந்து ஒற்றுமைக்கு கிடைத்த வெற்றி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்து விட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. Thank you friends.
சிறு வயதிலிருந்தே அநேக இந்து சகோதரர்களோடு மிக நெருக்கமான உறவு எனக்குள்ளாக இருக்கிறது. இன்றைக்கும் என்னுடைய நண்பர்கள் அனைவருமா இந்துக்களாக இருக்கின்றார்கள். சமூக நல்லிணக்கத்தோடு நல்ல ஒரு இந்திய குடிமகனாக நான் வாழ்ந்து வருகின்றேன். அன்று அன்று அந்த சொற்பொழிவிலே என்னுடைய நோக்கம் எந்த ஒரு சமயத்தையும் அவருடைய நம்பிக்கையும் அவர்களையும் புண்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம் அல்ல. மாறாக மூட நம்பிக்கைகளை குறித்தும் கலாச்சார சீரழிவில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள், குறிப்பாக ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளை குறித்து சொல்வதற்காக அந்த மாட்டிறைச்சி அரசியலை குறித்து நான் பேசினேன். எனவே இந்து சகோதரர்களை எந்த விதத்திலும் கீழாகவும் கேவலமாகவும் அவருடைய உள்ளத்திற்கு காயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு எள்ளளவும் இல்லை என்பதை இந்த தன்னிலை விளக்கத்தின் மூலமாக அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே என்னுடைய அந்த பேச்சின் மூலமாக யாரெல்லாம் புண்படுத்திருக்கிறார்களோ, குறிப்பாக என்னுடைய அன்புக்குரிய இந்து சகோதர சகோதரிகள் புண்பட்டிருப்பார்கள் என்றால் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நிபந்தனையற்ற என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாரும் ஒன்றாக சமயம், மொழி என்று வேறுபாடு இல்லாமல் ஒன்றாக வாழ வேண்டும் என்ற அந்த நோக்கம் எனக்குள்ளாக இருக்கிறது. எனவே அந்த காரியத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு என்னுடைய வருத்தத்தையும் ஏற்றுக்கொண்டு என்னையும் ஏற்றுக்கொள்ளுமாறு மிக அன்போடு கூட உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.